namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகள்லையும் சரி, இப்போ நான் ஒரு பத்திரிகையாளராக ஒரு 20 ஆண்டு காலமாக இருந்திருக்கிறேன். பல்வேறு பொதுப்பணிகளை என்னால் இயன்ற அளவுக்கு செய்திருக்கிறேன். இப்போ நான் அடுத்த கட்டமாக என்ன பண்ண போகிறோம்னா, ழகரம் அறக்கட்டளை சார்பாக கிட்டத்தட்ட திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், பெரம்பலூர், கரூர் இந்த சுற்றி இருக்கிற ஒரு 4 மாவட்டங்களுக்கு நான் ஒரு சில விஷயங்கள் பண்ண போகிறோம். அங்கே இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு தேக்கு கன்று, மகாகனி, செம்மரம் மற்றும் சந்தனக்கன்று இது போன்ற மரக்கன்றுகள் எல்லாம் கொடுப்பதற்குண்டான வேலைகளை நான் ஏற்பாடு செய்திருக்கிறேன். முதல் முதலாக நான் படித்த பள்ளியிலே கிள்ளுக்கோட்டை என்ற பள்ளியிலே ஒரு 5 கன்றுகள் அல்லது 10 கன்றுகள் முதல்ல தொடக்கத்தில் ஏற்பாடு செய்ய போகிறோம். அதன் பிறகு ஒவ்வொரு பள்ளி ரீதியாக எந்த பள்ளிகளுக்கும் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சுவர் கட்டியிருப்பாங்க, கேட்டு போட்டிருக்க மாட்டாங்க. அந்த பள்ளிக்கு வாட்ச்மேன் இருக்க மாட்டாங்க. ஒரு அரசாங்கம் மக்களுடைய வரிப்பணத்தில் கல்வி நடந்து கொண்டு இருக்கிறது. நான் 1 லிட்டர் பெட்ரோல் போடுகிறேன் என்று சொன்னால் 35 ரூபா வரி கட்டுறேன். 35 ரூபா தனியாக பெட்ரோலுக்குன்னு போகுதுங்க. அப்போ அந்த வரி எதுக்கு போகுது? சுகாதாரத்துறைக்கும் கல்வித்துறைக்கும் போகுது. அப்போ கல்வித்துறையில் வந்து இப்போ கிள்ளுக்கோட்டையில் அரசு பள்ளி இருக்குன்னா முழுவதுமாக சுற்றுச்சுவர் அமைத்து அங்கே வந்து கேட்டு பூட்டு போட்டு பூட்டணுமா இல்லையா? ஆடு மாடு உள்ளே போகாத அளவுக்கு பள்ளி மாணவ மாணவியர்கள் தான் உள்ளே போகணும், ஆடு மாடு உள்ளே போகக்கூடாது. அந்த கிள்ளுக்கோட்டை பள்ளியில் எல்லா பள்ளிகளுக்கும் நம்ம சொல்கிறோம். மலையடிப்பட்டியில் ஒரு அரசு பள்ளி இருக்குதுங்க, சுற்றுச்சுவர் கட்டிடம் முழுவதுமாக இருக்கா? அந்த பள்ளிக்கூடத்துக்கும் எவ்வளோ இடம் இருக்குது? இதுவரையிலும் அளந்த அத்து காட்டி ஏதாவது ஒரு சுற்றுச்சுவர் முழுமையான 4 புறமான சுற்றுச்சுவர் அமைத்திருக்கிறார்களா? 4 புறமும் சுற்றுச்சுவர் அமைத்தால் அந்த கிராமத்தினுடைய அந்த பள்ளிகளுக்கு நம்ம தேக்கு மரக்கன்றோ, மகாகனி கன்றோ, இன்னும் நிழல் தரக்கூடிய தரோ, பலன் தரக்கூடிய மாங்கனிகளோ, கொய்யா கன்றுகளோ, பல்வேறு கன்றுகளை நம்ம வந்து ழகரம் அறக்கட்டளை சார்பாக கொடுக்குறோம். நம்ம மட்டும் இல்லை, எல்லாருமே கொடுப்பாங்க. ஆனால் பள்ளிகளுக்கு 3 பக்கம் வந்து சுற்றுச்சுவர் கட்டடம் கட்டுவாங்க, ஒரு பக்கம் திறந்தே இருக்கும். அப்போ kalvi thurai amaichar ஐயா anbil mahesh poyyamozhi அவர்கள் வந்து நான் அப்படியே தூக்கி நிமித்தன இந்த தமிழ் மக்களுக்காக வேண்டிய கல்வித்துறையை பெரிய அளவுக்கு நான் கொண்டு போனேன்னு சொல்கிறீங்களே, எந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுனீங்க? இது என்னுடைய கேள்வி. மலையடிப்பட்டிங்கிற கிராமத்தில் 4 புறமும் சுற்றுச்சுவர் இருக்கிறதா? கேட்டு போட்டிருக்காங்களா? ஒரு பக்கம் எதுக்கு திறந்து கிடக்கு? அப்போ ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் அதான் நிலைமை. இப்போ மலையடிப்பட்டி ஸ்கூலில் நான் என்னுடைய சொந்த கிராமம் மலையடிப்பட்டி, அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பள்ளியில் ஒரு மரக்கன்று கூட இதுவரையிலும் இல்லை. அப்போ என்ன காரணம்? கண்ணை வச்சு ஆடு மாடு வந்து கடிச்சு விடுவாங்க, சுற்றுச்சுவர் கிடையாது. அப்போ kalvi thurai amaichar anbil mahesh poyyamozhi அவர்கள் இதனை புரிந்து கொண்டு ஒரு பள்ளி இருக்கிறது என்று சொன்னால் 4 புறமும் சுற்றுச்சுவர் வைத்து முதல்ல கேட்டு போகணும். பொய்கைக்குடின்னு ஒரு அசூர் பக்கத்தில் ஒரு கிராமம் இருக்குது, அந்த ஊரில் பள்ளிக்கூடம் இருக்குது, 4 புறமும் சுற்றுச்சுவர் இருக்கா? ஏன் இல்லை?
அப்போ kalvi thurai amaichar anbil mahesh poyyamozhi அவர்களே, உங்களுடைய பிள்ளைகளை, உங்களுடைய உறவினர்கள் சார்ந்த பிள்ளைகளை அரசு பள்ளிகளில் நீங்கள் படிக்க வைப்பீங்களா? நீங்கள் படிக்க வைங்க, படிக்க வைக்காமல் போங்க, அது வேறு விஷயம். நீங்கள் தனியார் பள்ளிகளில் தான் படிக்க வைக்க போகிறீங்க. உங்களுக்கு மருத்துவம்னா வெளிநாட்டில் தான் போய் மருத்துவம் பார்க்க போகிறீங்க. அது திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், காலங்காலம் தொட்டு அப்படி தான் நடந்து கொண்டு இருக்குது. நம்ம அரசியலை இழிவாக, கேவலமாக, மோசமாக நான் பேசவில்லை. ஒரு விஷயத்தை சொல்லுகிறோம். அரசு சார்ந்த கட்டிடங்களில் முழுவதுமாக 4 புறம் சுற்றுச்சுவர் அமைத்து அங்கு வந்து வனத்துறைகளை உருவாக்க, அதாவது வனக்காடுகளை உருவாக்க வேண்டும். கேரளா, ஆந்திரா, பாண்டிச்சேரி இந்த போன்ற மாநிலங்களை பாருங்க. நீங்கள் கேரளா, ஆந்திராவை பாருங்க, வனத்துறை வனக்காடுகள் அதிகமாக இருக்கணும். வனக்காடுகள் அதிகமாக இருந்தாலும் எதிர்கால கட்டங்களில் பசுமை நிறையும், கந்தக பூமி என்ற ஒரு நிலைமை மாறும். கேரளாவில் போய் வாழணும், கேரளாவில் ஒரு வீடு வாங்கணும், கேரளாவில் நிலம் வாங்கணும், கேரளாவில் வாழணும், கேரளாவில் போய் ஒரு வாரம் இருக்கணும்னு ஏன் நினைக்கிறாங்க? அப்போ கேரளா பசுமை நிறைந்ததாக இருக்கிறது, கந்தக பூமியாக இல்லை. தமிழ்நாடு கந்தக பூமியாக இருக்கிறது. கர்நாடகத்தையும் கேரளாவையும் நம்ம தண்ணிக்கு பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமைக்கு கொண்டு போய் விட்டது யாரு? திராவிட முன்னேற்ற கழக அரசும் அதிமுக அரசும். வனக்காடுகளை உருவாக்கவில்லை. வனக்காடுகளில் இருக்கக்கூடிய மரங்களை கள்ளத்தனமாக விற்று கொள்ளையடித்து கொண்டிருக்கிறது வனத்துறை. நாம் போய் விவசாயி வந்து கண்ணு கேட்குறேன், போன மாதம் கண்ணு கேட்குறேன், சவுக்கு கண்ணு உங்களுக்கு 3 ஏக்கருக்கு நாங்கள் தர்றோங்க, நாங்களே கொண்டு வந்து நட்டு தர்றோம், நொட்டி தர்றோம்னு சொல்கிறீங்க. நொட்டி தந்தீங்களா? கண்ணு இந்த மாதம் கட்டுறதுக்கு கண்ணு இல்லைங்கிறீங்க. நான் கண்ணால் பார்த்துட்டு வந்தோம், சவுக்கு கண்ணு இருந்துச்சு, அடுத்த மாதம் கண்ணு தராங்க 2 ஏக்கருன்னு சொல்லிவிட்டு இப்போ வந்து இல்லைங்கிறீங்க. அப்போ எவ்வளோ அயோக்கியத்தனம்! இந்த திருட்டு வேலையெல்லாம் யாருக்கிட்ட பண்ணுறீங்க? உங்கள் வண்டவாளம் பூரா எங்களுக்கு தெரியும். தனியார் நர்சரிக்கு கண்ணு வைக்கிற வேலையெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த வேலைகள்லாம் வனத்துறை நிறுத்திவிட்டு என் போன்ற சமூக ஆர்வலர்களோ உங்களை போன்ற சமூக ஆர்வலர்களோ கண்ணு கேட்டாங்கன்னா கொடுங்க. அவங்க வந்து என்ன கண்ணு கொண்டு போய் திங்கவா போகிறாங்க? கொண்டு போய் பூமியில தான் நட போகிறாங்க. நர்சரிக்கு விற்காதீங்க கண்ணுகளை, அவங்க உருவாக்கிக்கட்டும். அவங்களுக்கு எதுக்கு நீங்கள் ஓசியில் கண்ணு கொடுக்குறீங்க? அல்லது வந்து ஓசியில் கொடுக்கல, ஒரு மகாகனி கண்ணு இருக்குன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு சும்மா குறைந்த விலையில் கொடுக்குறது, அவங்க அதிக விலையில் விற்கிறது. விவசாயி எப்படி கண்ணு வாங்கி வைப்பான்? விவசாயி வாழ்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வனத்துறைகளையும் கல்வித்துறையையும் இணைத்து அது சார்ந்தவைகளுக்கு பள்ளிகளுக்கு ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் செம்மரக்கன்று, சந்தனக்கன்று, மகாகனி கன்று, மாங்கன்று, கொய்யா கன்று, தோட்டக்கலையெல்லாம் அங்கே கொண்டு போய் நீ இது பண்ணி அப்படி வனங்களை உருவாக்க வேண்டும், வனக்காடுகளை உருவாக்க வேண்டும் என்பதை தவிர ஒவ்வொரு பள்ளிகள்லையும் 20 மரம் 30 மரம் இருக்கணும். எல்லா காலகட்டத்திலையும் மின்விசிறிக்கு கீழே உட்கார்ந்து படிக்கிற போக்கு இருந்துச்சுன்னா அவனுடைய மனமாற்றம் சரியாக இருக்காது, மூளை சரியாக வேலை செய்யாது. இயற்கை வளம் சார்ந்த நிலைகளை இயற்கை மரத்தடியில் உட்கார்ந்து பள்ளிக்கூடம் படித்தவங்க தான் இன்றைக்கி பெரிய அளவுக்கு ஆளாக இருக்காங்க. அதனால் தமிழ்நாடு அரசு கவனத்தில் கொண்டு anbil mahesh poyyamozhi அவர்களுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இந்த கோரிக்கையை நீங்கள் ஏற்று செய்தால் உங்கள் அரசியல் இன்னும் மேம்படும், உங்களுக்கு நல்ல நிலை, நல்ல அரசியல் வரும்னு நம்ம நம்பலாம். நீங்கள் வந்து உதயநிதியை முதலமைச்சராக கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் மட்டுமே இருக்காதீங்க. நீங்கள் கல்வித்துறை அமைச்சராக இருக்கீங்க. கல்வித்துறையில் நீங்கள் என்ன செஞ்சீங்க சொல்லுங்கள். நான் சொல்கிறேன், என்னுடைய மலையடிப்பட்டிங்கிற கிராமத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு 4 புறமும் சுற்றுச்சுவர் இல்லை. 4 புறமும் சுற்றுச்சுவர் இருந்துச்சுன்னா அந்த பள்ளிக்கு நான் மகாகனி கன்று கொடுப்பேன், ஒரு மாங்கன்று கொடுப்பேன், ஒரு கொய்யா கன்று கொடுப்பேன். என்னை போன்ற இன்னும் பல பேர் தேக்கு கண்ணோ சந்தன மரமோ ஏதோ ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஒவ்வொரு பள்ளிகள்லையும் 10 மரம் 20 மரம் இருந்துச்சுன்னா காற்று எவ்வளோ குளுமையாக இருக்கும், அந்த பள்ளி மாணவனுடைய மனநிலை எப்படி நல்ல குளுமையாக இருக்கும். தமிழ்நாடு முழுவதுமாக ஒவ்வொரு பள்ளிகள்லையும் ஒரு 10 மரம் கூட இல்லைங்க. ஒரு சில பள்ளிகளில் போய் பார்த்தீங்கன்னா மொட்டையாக இருக்கும். ஏன்னா அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, உயர்நிலைப் பள்ளிகளில் சுற்றுச்சுவர் முழுமையாக அமைத்து ஆடு மாடு உள்ளே போகாத அளவு இருக்கணும். பள்ளி மாணவர்கள் உள்ளே போய் குளிர்ந்த காற்றில் இயற்கையான மரங்களில் பள்ளி மரத்தடியில் உட்காந்து பள்ளிக்கூடம் நடத்தணும். அறைகள் இருக்கட்டும், மாற்று கருத்து இல்லை. பல இடங்களில் அறைகள் மோசமாக இருக்குது. என்ன உள்ளே உட்காந்து குளிபெருக்கிற நிலைமையில் இருக்குது. தரமான சிமெண்ட், தரமான கம்பி, ISO தரச்சான்று உள்ள பொருட்கள் கொண்டு எந்த பள்ளிகளும் முறையாக கட்டப்படுவதில்லை. அந்த போக்குகள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கிறது. அது திமுக ஆட்சியில் இருந்தது. அதனால் கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு முழுவதுமாக ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப் பள்ளிகளில் முழுவதுமாக சுற்றுச்சுவர் அமைக்கக்கூடிய வேலைகளை செய்யணும். முறையாக பூட்டு போட்டு கேட்டு போடணும். ஒவ்வொரு பள்ளிக்கும் வாட்ச்மேன் போடணும். அந்த மாதிரி வேலைகளை செய்யுங்க. 10 பேர் கண்ணு கொடுப்பான், மரக்கன்று கொடுப்பான், இயற்கை வளங்கள் பெருகும். வனம் நிறைந்த நாடாக இருக்கணும். வனக்காடுகள் உருவாகணும். விவசாயிகளுக்கும் வனத்துறையிலேருந்து கண்ணு கொடுக்கறது இல்லை, நொட்டிக்கிட்டு நர்சரியில் கொண்டு போய் கொடுத்துட்றாங்க. ஆக அந்த மோசமான நிலைமையில் இருக்கிறது எல்லாம் மாற வேண்டும். கல்வித்துறை அமைச்சர் இதை கவனத்தில் கொண்டு நடவடிக்கை எடுப்பாரா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸ்க்ரீனில் நம்பர் வரும், நம்பரை நோட் பண்ணிக்கங்க. உங்கள் பகுதியில் ஆரம்ப பள்ளியிலேயோ உயர்நிலைப் பள்ளியிலோ நடுநிலைப் பள்ளியிலோ மேல்நிலைப் பள்ளியிலோ சுற்றுச்சுவர் இல்லைன்னா எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அது ஒரு செய்தியாக போடுவோம். அதுபோல் நான் எனது தலைமையில் இன்னும் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர், விவசாய சங்கத்தை சார்ந்தவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் மரக்கன்றுகள் ழகரம் அறக்கட்டளை சார்பாக வழங்கவிருக்கிறோம். புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த என் மண்ணின் மக்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த முதல்ல அதை பயன்படுத்திக்கணும். ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் ஒரு 10 மரக்கன்று, 50 மரக்கன்று, 100 மரக்கன்றுன்னு என்னுடைய சக்திக்கு தந்த போல் இன்னும் நண்பர்களோடு கூட்டிணைந்து பல்வேறு வேலைகளை செய்ய காத்திருக்கிறோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதுபோல் திருச்சி, கரூர், நாமக்கல், பெரம்பலூர், தஞ்சாவூர் போன்ற பல்வேறு மாவட்டங்களை அந்த பணிகளை தொடங்கவிருக்கிறேன். எனக்கு ஆதரவு கொடுங்கள் என்பதை தாண்டி பசுமை நிறைந்த மரங்கள் இந்த உலகத்தில் அதிகமாக உருவாக வேண்டும், இயற்கை நிறைந்த காற்றுகளை சுவாசிக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு நம்ம பயணிக்கவிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.